சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருப்புகழ் ஒன்று காண்போம். உம்பர்தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூரி. உம்பர்தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வூரி. இன்பரசத்தே பருகி பல காலும், இன்பரசத்தே பருகி பல காலும் எந்த நுயிர்க்காதரவுற்று அருள்வாயே, எந்த நுயிர்க்காதரவுற்று அருள்வாயே. தம்பி தனக்காக வனத்து அணைவோனே, தந்தை வளத்தால் அருள்கை கனியோனே. தம்பி தனக்காக வனத்து அணைவோனே, தந்தை வளத்தால் அருள்கை கனியோனே. அன்பர் தமக்கான நிலை பொருளோனே, அம்பர் தனக்கான நிலை பொருளோனே. ஐந்து கரத்தானை முக பெருமாளே, ஐந்து கரத்தானை முக பெருமாளே.